ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா அணியை பார்த்தாலே பயமாக தாங்க இருக்குது. முதல் ஒரு நாள் போட்டி எங்கள் தோல்விக்கு இதுதான் காரணம். கண்டிப்பாக இரண்டாவது ஒரு நாள் போட்டி, இன்றைய போட்டியில் நாங்கள் இந்திய அணியை பழி வாங்கியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஒரு நாள் போட்டி தோல்வி குறித்து இரண்டாவது போட்டியில் பழி வாங்கும்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா அணி கேப்டன் Makaram பார்த்தீங்கன்னா அதிரடியாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் இந்திய அணிக்கு இன்னைக்கு விளையாட போகிற போட்டி குறித்து ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Makaram அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உண்மையாக இந்திய அணி இந்தியாவில் வீழ்த்தணும்னா அந்தளவுக்கு ஈஸி கிடையாதுங்க, அது எங்களுக்கு தெரியும். முதல் ஒரு நாள் போட்டி நாங்கள் ஜெயிக்க வேண்டிய போட்டி தான், கடைசியில் பதினேழு ரனில் தான் தோத்தோம். இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல, அதுலேருந்து நல்லா நாங்கள் பாடத்தை கற்றுக்கணும். கண்டிப்பாக இரண்டாவது ஒரு நாள் போட்டி நாங்கள் இந்திய அணி வீழ்த்தியே தீருவோம். ஏன்னா பற்றி வீழ்த்தினா மட்டும் தான் நாங்கள் சீரீஸில் இருக்க முடியும். எங்கள் அணியில் சில பல சேஞ்சஸ் கண்டிப்பாக இன்றைய போட்டியில் வரும். நாங்கள் இந்திய அணியை விட மாட்டோம். ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற ஒரு நட்சத்திர வீரர்கள் இருக்கிற அணி எப்பவுமே ஒரு பலமாக பலம் வாய்ந்த அணியாக தான் இருக்கும், அது எங்களுக்கு தெரியும். விராட் கோலி எனக்கு ஸ்பெஷலி அவரோட பேட்டிங் ரொம்ப பிடிக்கும். நான் அவர் விளையாடுறதை ரசித்து பார்த்துட்டே இருப்பேன். அதெல்லாம் நாங்கள் இப்போ கண்டிப்பாக மறந்துட்டு அந்த முதல் ஒரு நாள் போட்டியை மறந்துட்டு அடுத்த போட்டி நாங்கள் நோக்கி வந்துட்டோம். இன்றைய போட்டி கண்டிப்பாக நாங்கள் தாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Makaram பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கே சவால் விட்டு பேசியிருக்காரு. இனி இந்தியாக்கே வந்து என்னங்க தலைவன் ஓவராக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியிலே நிறைய கேள்வி எழுப்பி வந்துட்டுருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஏன்னா அவர் இந்தியாவை தாழ்த்தி பேசலை, நல்ல டீம் இருந்தாலும் இந்தியா நாங்கள் இன்றைக்கி வீழ்த்தியே தீருவோம்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காரு. அது நம்ம எப்படி சொல்கிறதுனா, கண்டிப்பாக அவரும் ஒரு நல்ல டீம், இங்கே சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு நல்ல டீம், அவரும் நல்லா கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி சில பல சேஞ்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா அணியில் எடுத்துகிட்டு வர போகிறதா சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு மகாராஜ் மீண்டும் அணியில் திரும்பத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேட்டிங் ஆர்டர் எதனா மாற்றுறாங்களா சொல்லிட்டு நம்ம பொறுத்து பார்க்கணுங்க. அதே போல் நம்ம இந்தியா டீமில் இந்தியா டீமில் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த சேஞ்சஸ் இருக்காது தாங்க நினைக்கிறேன். ஏன்னா வின்னிங் டீம் வின்னிங் டீமோட தான் போவாங்க. ஹர்ஷித் ராணா போலிங் நல்லா போட்டார், ஹர்தீப் சிங் சூப்பராக போட்டார், அவர் குல்தீப் எல்லாமே நல்ல ஒரு போலிங் யூனிட் நல்லா பண்ணாங்க. அதனால் கண்டிப்பாக இந்தியாவில் பெருசாக சேஞ்சஸ் இருக்காது. பட் இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா அணியில் பவுமா, மகாராஜ் ரெண்டு பேருமே வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதா பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்லியிருக்காரு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஏன்னா பவுமா வந்தாங்கன்னா இன்னும் பேட்டிங் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். ஸ்பின்னர் நம்ம மகாராஜ் ஒரு ஃபார்மில் இருக்கிற ஸ்பின்னர்ஸ், அவரும் வந்துட்டார்னா இன்னும் டீம் வந்து இன்னும் வலுவாக இருக்கும். அதனால் பொறுத்து வந்து பார்க்கலாங்க இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்கா எந்த மாதிரி வராங்க. இன்றைக்கி இந்தியா டாஸ் வின் பண்ணி இவ்வளோ பேட்டிங் எடுக்கிறாங்களா போலிங் எடுக்கிறாங்களா ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி இந்தியா வெற்றி பெறுமா பெறாதான்? இன்றைக்கி வெற்றி பெற்றால் இந்தியா சீரீஸ் வெற்றி பெற்ற மாதிரி, அதான் ரெண்டுக்கு ஜீரோ சொல்லிட்டு சீரீஸை வெற்றி பெற்றுவாங்க. அது நடக்குமா என்னன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கலாம். உங்களோட கருத்தை சொல்லுங்கள், இன்றைக்கி யார் வெற்றி பெறுவாங்க, இந்திய அணியில் எந்த மாதிரிலாம் சேஞ்சஸ் வந்தால் நல்லாயிருக்கும், உங்களோட கருத்தை மறக்காமல் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் உங்களோட கருத்தை கமெண்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.